2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அரவக்குறிச்சி தொகுதியில் தற்போதைய பாஜக மாநில தலைவர் Annamalai வசூலித்த ஊழல் பணம் அண்ணாமலையார் சேம்பர் நிறுவனமாக மாறியுள்ளது தொடர்பான ஆதாரங்கள் அரசு ஆவணங்களாக தற்போது பிரத்யேகமாக நமக்கு கிடைத்திருக்கிறது. கடந்த 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் பாஜக துணைத் தலைவராக இருந்த Annamalai கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியில் களமிறங்கினார். அவருக்கு ஆதரவாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அரவக்குறிச்சியில் தங்கி பிரச்சாரம் செய்தார். Annamalaiயை வெற்றி பெற வைக்க வாக்கிற்கு ரூபாய் 1000 என 15 கோடிக்கு மேல் அதிமுக செலவு செய்தது. இதை முன்னாள் அமைச்சர் செல்லூர் கே ராஜு உறுதி செய்திருக்கிறார். அதிமுகவினர் பணம் மட்டுமல்லாது பாஜக தேசிய செயலாளர் BL Santhosh மூலம் கர்நாடகாவில் இருந்து பணம் மற்றும் ஆட்கள் தேர்தலுக்காக பாஜகவால் இறக்குமதி செய்யப்பட்டிருந்தன. ஆனால் அந்த பணத்தை முழுமையாக செலவிடாமல் அதை முதலீடாக திட்டமிட்டு தன் சகோதரியின் கணவர் சிவகுமாரிடம் அதை கொடுத்திருக்கிறார் Annamalai. கரூர் மாவட்டத்தில் குவாரி நடத்தி வரும் சிவகுமார் திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் வட்டம் சந்திரப்பட்டி கிராமம் பண்ணையக்கார தோட்டம் தெற்கு தெருவில் வசிக்கும் செந்தில்குமார் என்பவருடன் இணைந்து பழனி வருவாய்த்துறைக்கு உட்பட்ட சந்திரப்பட்டி துணைக்கோட்டம் பழனி வட்டம் அமரப்பூண்டி கிராமத்தில் உள்ள சர்வே எண் 20/1A நிலத்தை வாங்கியிருக்கிறார். இந்த நிலத்தின் மதிப்பு பத்திரத்தின்படி 19.42 லட்சம். ஆனால் அதன் அசல் மதிப்பு 1 கோடி ரூபாய். இந்த பத்திரமானது டிசம்பர் 14, 2022 பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நிலத்தின் உரிமையாளரான பிரகாஷ் தனது நிலத்தை சிவகுமார் தரப்புக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். இது தொடர்பான நில உரிமை விவரங்கள் உள்ளிட்டவைகள் தற்போது வெளியாகி இருக்கின்றன. இந்த இடத்தில் அண்ணாமலையார் சேம்பர் என்கிற பெயரில் மிகப்பெரிய செங்கல் உற்பத்தி நிறுவனத்தை அமைத்துள்ளார் சிவகுமார். இந்த இடத்தில் பெரிய அளவில் செங்கல் சேம்பர், உயர்நிலை நீர்த்தேக்க தொட்டி, மின் வசதி, அலுவலகம், பணியாளர் அறை என இதுவரை பல கோடிகள் முதலீடு செய்யப்பட்டுள்ளது. சமீபத்தில் மணல் கடத்தல் விவகாரத்தில் கடுமை காட்டி வரும் மத்திய அமைப்புகளுக்கே டிமிக்கு கொடுக்கும் வகையில் மணல் மோசடி மன்னன் என அழைக்கப்படும் கரிகாலனுடன் இணைந்து தனது சகோதரி கணவர் சிவகுமாரின் செங்கல் உற்பத்தி நிறுவனத்திற்கு தேவையான மணலை அனுப்பி வைத்திருக்கிறார் Annamalai. இதுவரை 10 லட்சம் யூனிட் மண் வாங்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. அதிலும் மைத்துனரின் சேம்பருக்கு விலை குறைத்து மண் இறக்க வேண்டும் என்று மணல் கான்ட்ராக்டர் கரிகாலனை மிரட்டி Annamalai அந்த மணலை வாங்கியுள்ளதாக தெரிகிறது. இதையெல்லாம் தாண்டி தான் நடைப்பயணம் சென்ற போது GST வரியை காட்டி பல்வேறு நிறுவனங்களை மிரட்டி பல கோடி ரூபாய்களை வசூல் செய்திருக்கிறார் Annamalai. மணல் மாஃபியாக்களால் தொழில் முடங்கி செங்கல் உற்பத்தியாளர்கள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். செங்கல் உற்பத்தியாளர்கள் தவித்துக் கொண்டிருக்கும் அதே நேரம் துணிந்து செங்கல் தயாரிப்பு தொழிற்சாலையை பல கோடி முதலீட்டில் தொடங்கியிருக்கிறார் சிவகுமார். திமுகவில் ஊழல் பட்டியல்கள் கொண்ட திமுக ஃபைல்ஸ் வெளியிட்ட Annamalaiயின் ஃபைல்ஸ்கள் ஒவ்வொன்றாக தற்போது வெளிவந்து கொண்டிருப்பது பொதுமக்களிடம் அதிர்ச்சி தான் உண்டாக்கியிருக்கிறது.